அன்பர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் வைகாசி விசாகம் நாளில் முருகப்பெருமானை வழிபட்டோன்னா துன்பம் விலகும் என்பது ஐதீகம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். வைகாசி விசாகத்தோட புராண கதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தந்தை சொல் கேட்காமல் தண்ணீரை அசுத்தம் செய்த முனிவரின் குழந்தைகள் 6 பேர் மீன்களாக சாபம் பெற்ற கதை தான் இது. 10 நாட்கள் நடைபெறும் வைகாசி விசாக திருநாளின் முக்கிய அம்சமாக இன்றைக்கு சாப விமோச்சனம் தரும் நிகழ்ச்சி திருச்செந்தூரில் நடைபெறுது. இன்றைய தினம் முருகப்பெருமான் ஆலயங்களில் வைகாசி விசாகம் விழா மிகவும் சீரும் சிறப்புமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் பால் குடங்கள் எடுத்து வந்து முருகனுக்கு அபிஷேகம் செய்கின்றனர் பக்தர்கள். இந்த நாளில் திருச்செந்தூரில் முக்கிய நிகழ்வும் நடந்திருக்கு. தன்னை நோக்கி தவமிருந்த முனிவரின் மைந்தர்கள் 6 பேருக்கு முருகப்பெருமான் அருள் புரிந்த நாளும் இந்த வைகாசி விசாக நாள் தான். மிகவும் சிறப்பு வாய்ந்த திருநாள் இது. புராண கதை சொல்கிறேன். பராசர முனிவருக்கு 6 குழந்தைகள். 6 பேருமே சுட்டித்தனத்தில் கெட்டிக்காரர்கள். ஒரு நாள் குளத்தில் குளிக்கும் பொழுது நீரினை அசுத்தம் செய்து விளையாடி கொண்டிருந்தார்கள். இதனால் அந்த நீரில் வாழ்ந்து வந்த மீன்கள் தவளைகள் வேதனைப்பட்டன. அதனை கண்ட பராசர முனிவர், நீரை இப்படி அசுத்தம் செய்யக்கூடாது, சிவபெருமானாக நினைத்து நீரை வழிபட வேண்டும், நீங்கள் குளித்தது போதும், வெளியே வாருங்கள் என்று மகன்களுக்கு உத்தரவிட்டார். நீரில் உற்சாகமாக விளையாடி கொண்டிருந்த 6 பிள்ளைகளும் முனிவரின் சொல்லை கேட்காமல் நீரில் கும்மாளம் போட்டார்கள். இதனால் பல மீன்கள் இறந்து போயின. அதனை பார்த்த முனிவர் கோபம் கொண்டு குழந்தைகள் 6 பேரையும் மீன்களாக மாறக்கடவாய் என்று சாபமிட்டார். உடனே அந்த 6 பிள்ளைகளும் மீன்களாக மாறி போனார்கள். தவறுக்கு வருந்திய 6 பிள்ளைகளும் சாப விமோச்சனம் கிடைக்காதா என்று கேட்டதற்கு பார்வதியின் அருளால் உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும் என்றார் முனிவர். மீன்களாக மாறிய 6 பேரும் அந்த நீரின் நெடுகாலம் வாழ்ந்து வந்தனர். ஒரு சமயம் சிவலோகத்தில் பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு ஞானப்பாலை ஒரு தங்க கிண்ணத்தில் வைத்து ஊட்டும்பொழுது அதிலிருந்து ஒரு சொட்டு பூலோகத்தில் பராசர முனிவரின் குழந்தைகள் மீன்களாக வாழும் குளத்தில் விழுந்தன. அதனை அந்த மீன்கள் பருகியதால் 6 பேரும் முனிவர்களாக மாறினர். 6 முனிவர்களும் சிவபெருமானுக்கு நன்றி சொல்லும் விதமாக வழிபட்ட போது, நீங்கள் 6 பேரும் திருச்செந்தூர் சென்று தவம் புரியுங்கள், அங்கு முருகக் கடவுள் அருள் புரிவார் என்று அசிரீரி ஒலித்தது. அதன்படி அனைவரும் திருச்செந்தூர் சென்று தவம் மேற்கொண்டனர். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்திற்குரிய நிறைந்த பௌர்ணமி நாளில் முருகப்பெருமான் அருள் அவர்களுக்கு கிடைத்தது. சிவபெருமானின் அருளால் 6 முனிவர்கள் சாபம் நீங்க முருகப்பெருமான் அருள் புரிந்த நன்னாளே வைகாசி விசாகம். அன்றைய தினம் முன்வினை பயனால் துன்பப்படுபவர்கள் முருகப்பெருமானை வழிபட துன்பம் நீங்கி இன்பம் பெறுவர்.
நம்மளோட முற்பிறவிகளை செய்த பாவங்கள் அனைத்தும் போகும் இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு நம்ம முருகனை வழிபட்டோம்னா. பராசர முனிவரின் மகன்களுக்கு திருச்செந்தூரில் முருகப்பெருமான் காட்சி கொடுத்து அருளியதால் இந்த நிகழ்வு வைகாசி விசாகத்தின் போது 10 நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த 10 நாளும் ரொம்ப விசேஷமான 10 நாட்கள் தாங்க. இன்றைய தினம் நம்ம எந்த முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு வந்தாலும் நம்மளோட முற்பிறவி வினைகள் அனைத்தும் நீங்கும். சாதாரணமாகவே ஒவ்வொரு பௌர்ணமி நாளில் நம்ம திருச்செந்தூர் சென்று வழிபட்டோம்னா நமக்கு பலன்கள் அதிகம். ஆனால் இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் போய் வழிபட்டோம்னா, திருச்செந்தூர் மட்டும் இல்லை, எந்த முருகன் கோயில் போய் வழிபட்டாலும் நமக்கு அதிக பலன்கள் கிடைக்கும். முன்காலத்தில் உலகையே அச்சுறுத்தி கொண்டிருந்த சூரபத்மன் உட்பட பல அரக்கர்களை அழிப்பதற்காக தான் முருகப்பெருமான் அவதாரம் எடுத்தார். அந்த அவதாரத்தால் கொடிய அரக்கனை அழிக்க முடியும். அந்த நிலையில் தேவர்கள் வேண்டுகோளுக்காக இணங்கி சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணை திறக்க அதிலிருந்து 6 நெருப்பு பொறிகள் வெளிப்பட்டன. அது உலகையே திகைக்க வைத்தது. யாருமே அங்கே செல்ல முடியவில்லை. அந்த நேரத்தில் அக்னி பகவான் அந்த 6 நெருப்பு பொறிகளையும் தன் கைகளால் தாங்கி பிடித்தார். அக்னி பகவானே அந்த நெருப்பு பொறிகளை பதம் பார்த்தன. தாங்க முடியாத வெப்பத்தில் இருந்த 6 நெருப்பு பொறிகளையும் அக்னி பகவான் சரவண பொய்கையில் கொண்டு போய் குளிர வைத்தார். 6 நெருப்பு பொறிகளும் 6 குழந்தைகளாக மாறின. அந்த குழந்தைகளை வளர்க்க 6 கார்த்திகை பெண்கள் சரவண பொய்கையில் தோன்றி 6 குழந்தைகளையும் கையில் எடுத்தனர். பிறகு அந்த 6 குழந்தைகளும் ஒரே குழந்தையாக மாறியது. முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களை போற்றும் வகையில் ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை கொண்டாடப்படுகிறது. 6 முகம், 12 கைகள், 2 கால்களுடன் முருகன் காட்சியளித்தார். எனவே முருகப்பெருமான் பிறந்த இந்த வைகாசி விசாகத்தை உலக மக்கள் கொண்டாடி வருகின்றனர். முருகன் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தமையால் அவருக்கு விசாகன் என்ற பெயரும் உண்டு. இந்த வைகாசி விசாகத்தில் விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு வேண்டிய வரங்கள் வேண்டியபடியே கிடைக்கப் பெறுவார்கள். இன்றைய தினம் நம்ம முருகனோட அத்தனை பாடல்களையும் பாடலாம். கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். முருகனோட கந்தன் அலங்காரம், கந்தனோட ஸ்லோகன் எல்லாத்தையும் பாராயணம் செய்யலாம். இதை படிச்சுட்டு நம்ம முருகன் கோயிலுக்கு செல்லலாம். இன்றைய தினம் முழுவதும் விரதம் இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். முடியாதவங்க பால் பழங்கள் மட்டும் நம்ம சாப்பிட்டு விரதம் இருக்கலாங்க. சகல சௌபாகியம் கிடைக்கும் இந்த நாளில். இன்றைய தினம் அத்தனை கோயில்கள்லேயும் முருகன் கோயில்லையும் கூட்டங்கள் நிரம்பி வழியும். முருகனை நம்ம மனமாற உருகி வேண்டிக்கிட்டோம்னா நம்ம வேண்டிய அனைத்தையும் முருகன் நமக்கு தருவார். நம்ம கூடவே இருந்து நம்ம தொடங்குற எல்லா விஷயத்துலேயும் நம்ம கூட இருந்து நமக்கு அருள் புரிவார். தொழில் முன்னேற்றம், குழந்தை பாக்கியம், திருமண தடை, செல்வ வளம் பெருக, மனக்குழப்பம், மனம் கஷ்டம் நீங்க, முற்பிறவி வினை அனைத்தும் நீங்க, சகல சௌபாகியம் கிடைத்து நம் வாழ்க்கையில் மென்மேலும் வளர முருகன் நமக்கு அருள் புரிவார். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம்.
எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.